அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan, AJS அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள். திருமண பொருத்த திறவுகோல். திருமண பொருத்தத்துக்காகவே ஸ்பெஷலாக வடிவமைக்கப்பட்ட ஒரு விதிதான் அப்பா ஜோதிட சூத்திரம். இது மற்ற ஜோதிடத்தை காட்டிலும் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் கொண்டது. எந்த வகையில் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண பொருத்தம் அப்படிங்கிறது உயிர் பாவங்களை இணைப்பது, பொருள் பாவங்களை இணைப்பது அப்படிங்கிறது உத்தியோகம், கல்வி, வீடு, சொத்து, சுகம், வெளிநாடு செல்லுதல் போன்ற எல்லாமே பொருள் பாவங்களை குறிக்கக்கூடியது. ஆனால் கணவன், மனைவி, மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது உயிர் பாவத்தை குறிப்பது. இந்த இரண்டையும் தனியாக பிரித்தெடுத்து உயிர் பாவங்களை இணைக்கக்கூடிய பேராற்றல் மிக்க ஜோதிடம்தான் ஆத்மா ஜீவா சரீரா முறை. அந்த முறையில் இப்போ இந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குது, பொருளாதாரத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்குது, அதே சமயத்தில் திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உயிர் பாவத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, லக்னம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திலே சந்திரன், லக்னத்திற்கு மூன்றாம் பாவ அதிபதியான சந்திரன் உச்சம் பெற்றார். இது இந்த ஜாதகத்துக்கு மிகப்பெரிய பலம். ஏன்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தில் வளர்பிறை சந்திரனாகி பார்த்தீங்கன்னா, சந்திரன் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரனாகி அவர் ரிஷப ராசியிலே உச்சம் பெறும் பொழுது மிகப்பெரிய பலத்தை பெறுகிறார். சந்திரன் என்ற மனோகாரகன் ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு பலமாக இருக்கிறாரோ அவ்வளவு மனோபலம் உடையவர் அப்படின்னு சொல்லலாம். சுயமாக தன்னை தற்காத்து கொள்ளும் ஆற்றல் உடையவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரனாகி அவர் உச்சம் பெற்று உச்ச ராசியிலே மூலத்திரிகோண ராசியிலே அவர் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்தில், சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே நின்றார். அப்படியானால் அந்த செவ்வாய் என்பவர் ஏழாம் பாவ மற்றும் 12ஆம் பாவ அதிபதி சாரம் ஏறினார். சந்திரன் ஏழாம் பாவ மற்றும் 12ஆம் பாவ அதிபதியினுடைய சாரத்தில் ஏறினார். அவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாக செவ்வாய் மாறினார்.
அவர் பார்த்தீங்கன்னா 22வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரமாகிய சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே நின்றார். இதனால் இந்த ஜன்ம நட்சத்திர அதிபதி சந்திரனுக்கு 22வது நட்சத்திரத்தில் நின்ற காரணத்தினால் திருமண தடை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற விதி அதில் இருக்குது. இது மனோபலத்திற்கும் இதுக்குமான வேற்றுமை என்ன அப்படின்னா, எதையும் தாங்கும் இதயம் உள்ளவர் அப்படின்னு சொன்னால் சொல்லலாம். லக்னத்திற்கு 4ஆம் பாவ அதிபதியான சூரியன் லக்னத்திற்கு 12ஆம் பாவத்திலே உச்சம் பெற்று காணப்படுகிறார். லக்னத்திற்கு 4ஆம் பாவ அதிபதி கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் பாவத்திலே உச்சம் பெற்று காணப்படுகிறார் அப்படின்னு. இப்போ 4ஆம் பாவ அதிபதி ஒரு ஜாதகத்திலே பலத்துடன் காணப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மிகுந்த நன்மையை செய்யும் அப்படின்னு. 4ஆம் இடம் என்பது இரத்த சம்பந்தமான உறவுகளை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். 4ஆம் பாவம் என்பது சுகபாவம். அப்போ சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இங்கே சூரியனாக இருக்கிறார். அவர் உச்சம் பெற்று காணப்படுகிறார். அவர் நின்ற வீடு மேசராசியாகும். எனவே உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறார். அந்த உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த சூரியனானவர் 4ஆம் பாவ அதிபதி நீச்சம் பெற்ற கேது சாரத்திலே ஏறி நின்ற காரணத்தினால் இவருக்கு சொந்த பந்தங்களில் நம்பிக்கை இல்லாதவராக இருப்பார். சொந்த பந்தங்களில் இவருக்கு உறவுகளிலே ஈடுபாடு இருக்காது. காரணம், 4ஆம் பாவ அதிபதி உச்சம் பெற்று இருந்தாலும் அவர் ஏறி நின்ற நட்சத்திராதிபதி கேது லக்ன பாவத்திலே நீச்ச பலனை தரக்கூடிய காரணத்தினால் இவருக்கு சொந்தத்திலே வரன் அமைவது சாத்தியமில்லாத வேலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே சொந்தங்கள் தடைபடுகிறது. அப்போது 4ஆம் பாவ அதிபதி நீச்சசாரம் ஏறிவிட்டாலே தாய் வழி உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சொந்த பந்தங்கள் பாதிக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த பாதிப்புங்கிறது உயிர்காரகத்துவத்துக்கு மட்டும்தான், பொருள் காரகத்துவத்துக்கு பொருந்தவே பொருந்தாது. 4ஆம் பாவாதிபதி உச்சம் பெற்று கேது சாரம் ஏறினார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ உச்சம் பெற்ற கிரகம் கேது சாரம் ஏறும் பொழுது கேது பகவான் என்பவர் ரிஷபராசியிலே உச்சம் பெற்ற சந்திரனுடன் கூடி நின்றார் அப்படிங்கிற விதியும் இருக்குது. மேலும் கேது பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் லக்னத்திற்கு 12ஆம் பாவத்திலே சுயசாரம் பெற்று நின்றார் அப்படின்னு இருக்குது. அப்போது இந்த சூரியன் என்று சொல்லக்கூடியவர் 4ஆம் பாவ அதிபதி உச்சம் பெற்று காணப்பட்டாலும் கூட அவர் நீச்சம் பெற்ற கேதுசாரம் ஏறிய காரணத்தினால் இரத்த சம்பந்தமான உறவுகளிலே இவருக்கு திருமணம் நடப்பதற்கு தடையாகிறது அப்படிங்கிறது ஆயிடுச்சு. பொருளாதாரத்திலே மேன்மையை தரக்கூடிய அதே கிரகம் உறவுகளிலே பந்தத்தையும் பாசத்தையும் தர மறுக்கிறது.
தந்தை வழியிலே ஏதேனும் உறவுகள் கிடைக்குமா என்று பார்த்தால் தந்தை உறவிலும் அவ்வளவு சீக்கிரம் உறவுகள் கிடைக்காது. தாயார் வழியிலே பார்த்தோம்னா தாயார் சந்திரன், இவருடைய ஜென்ம நட்சத்திரம் என்பது செவ்வாய். சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் இடையிலே ஒரு நீச்ச கிரகம் இருக்கக்கூடிய காரணத்தினாலே தாயார் வழி உறவுகளிலும் அவருக்கு உறவுகள் ஏற்படுவதில்லை. அதாவது கணவன் அமைவதில்லை. சொந்த பந்தங்களிலே அவர்களுக்கு கணவன் அமைவது. ஏன்னா சந்திரனுக்கு நான்காம் பாவ அதிபதியும் அதே சூரியன் தான். அப்போ தாயார் வழி சொந்த பந்தங்கள், தந்தையார் வழியான சொந்த பந்தங்கள் இவருக்கு கணவனாக வருவதற்கான தடையாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதே சமயத்தில் சூரியன் உச்சம் பெற்று கேது சாரத்திலே ஏறி இருப்பதால் இவருக்கு நான்காம் பாவம் என்பது பலம் பெற்றதாகத்தான் இருக்கிறது. வீடு, வாசல், சொத்து, சுகம் போன்ற விஷயங்களிலே இவர் மேன்மையை அடைந்து கொண்டே இருப்பார் என்று சொல்லலாம். வீடு கொடுத்தவர் லக்னத்திற்கு 12 சுயசாரம் பெற்று நின்றார் அப்படிம்பார். சுயசாரம் பெற்ற கிரகத்திற்கு இந்த வீட்டதிபதியான செவ்வாயே பிரதிநிதியாக மாறுகிறார் அப்படின்னு பார்க்குறோம். அப்படியானால் இந்த ஜாதகத்திற்கு திருமணம் நடக்க வேண்டுமானால் லக்னம் 2 ஏழாம் பாவ தொடர்பு இல்லாமல் திருமணம் நடப்பதில்லை அப்படின்னு பார்க்குறோம். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறவர் மனைவி கணவனாக வர முடியுமா என்ற கேள்வியை நாம் பார்க்கும்போது சுக்கிரன் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். அவருடைய பிரதிநிதியாகிய செவ்வாய் இங்கே இருக்கிறார். அந்த செவ்வாயானவர் பார்த்தீங்கன்னாக்கா சனிச்சாரம் ஏறி ராகுசாரம் ஏறினார். சுக்கிரனுடைய பிரதிநிதியாகிய செவ்வாய் சனிச்சாரம் ஏறி ராகுசாரம் ஏறினார். எனவே சுக்கிரன் என்ற, அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவர் நிற்கிறதுனா பரணி, கிருத்திகை, ரோகிணி. இவர் நிற்கிறது பார்த்தீங்கன்னா பரணியில் நிற்கிறாரு. கிருத்திகை ரோகிணி நட்சத்திரத்திலே சந்திரன் நிற்கிறார் அப்படின்னு. அப்போ 27, 26வது நட்சத்திரத்திலே சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர். இவருக்கு கணவனாக வர முடியுமா என்ற கேள்வி கேட்கும்போது சுக்கிரன் 12ஆம் பாவத்திலே நின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் ஜன்ம நட்சத்திர அதிபதியாகி அவர் 22வது நட்சத்திரத்திலே நிற்கக்கூடிய காரணத்தினால் சுக்கிரன் கணவனாக வருவதற்கு தடை ஏற்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதன் பிறகு சூரியன் கேதுசாரம் ஏறினார். நீச்சம் பெற்ற கேதுசாரம் என்பதால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கணவனாக வருவதற்கு தடை ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் வருவாரான்னா சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் இடையிலே நீச்சக்கேது இருப்பதால் சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கணவனாக வருவதற்கும் தடை ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போது கேதுவும் அதே போல தான். கேதுவும் சூரியன் சாரம் ஏறினாலும் சூரியன் கேது சாரம் ஏறினாலும் அங்கே ஜீவா சரீரா என்பது ஜன்ம நட்சத்திரத்திற்கு கிடைக்கவில்லை. அதனால் அங்கேயும் முழுமையான ஆற்றல் இல்லை. அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் சனிச்சாரம் ஏறி சனி ராகு சாரம் ஏறினார். அப்போது இந்த செவ்வாயானவர் சனிச்சாரம் லக்னத்திற்கு 10ஆம் பாவ அதிபதி சாரம் ஏறி அவரே 9ஆம் பாவ அதிபதியுமாகி பாக்யாதிபதி சாரம் ஏறி அவரே ராகு சாரத்தில் ஏறி நிற்பதால் செவ்வாய் சனி ராகு, அப்போ செவ்வாய்க்கு ஒரு ஜீவாவும் ஒரு சரீராவும் இருக்கிறது. இந்த ராகு பகவான் சரீரமாக வருகிறார். இந்த ஜாதகத்திலே சந்திரனுக்கு 7இலே லக்னத்திற்கு 7இலே ராகு பகவான் உச்சம் பெற்று காணப்படக்கூடிய காரணத்தினால் திக்பலம் பெற்ற ராகு, உச்சம் பெற்ற திக்பலம் பெற்ற ராகு அப்படின்னு இருக்கு. இப்போ திக்பலம் என்பது மிகுந்த பலத்தை தரக்கூடியது, அதுவும் உச்சம் பெற்ற ராகுவாக இருக்கிறார். எனவே ராகு பகவான் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திலே பிறந்தவர். இவருக்கு கணவனாக வரும் பொழுது 7ஆம் பாவம் என்பது பலப்படுகிறது. அதே சமயத்திலே ராகு பகவான் எட்டுக்குடையனுடைய சாரம் ஏறி அவர் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால் பாருங்க, ராகு அட்டமாதிபதி சாரத்திலே ஏறி எட்டுக்குடையவனுடைய சாரத்தில் ஏறி அந்த குரு பகவான் அதிவக்ரகதியில் இருப்பதால் ராகு நின்ற அட்டமாதிபதி குரு அவர் அதிவக்ரம் பெற்று காணப்படுகிறார். அதே சமயத்திலே அதிவக்ரம் பெற்ற குரு பகவான் ராகு சாரத்திலே ஏறி நிற்கிறார். ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுகிறார்கள் அப்படின்னு அட்டமாதிபதி சாரத்தில் ஏறுவதால் திருமணத்திற்கு தடையை ராகுவுக்கு குரு திருமண தடையை தருகிறார் என்ற விதி அங்கே இருந்தாலும் கூட அந்த குரு பகவான் மீண்டும் ராகு சாரம் ஏறி ராகு குரு சாரம் ஏறுவதால் தடைகளையும் கடந்து 7ஆம் பாவம் என்பது பலம் பெறுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ செவ்வாயினுடைய ஜீவனாக சனியும் சரீரமாக ராகுவும் வந்து அந்த ராகு பகவான் குருவை தொடும் பொழுது மீண்டும் சனியும் குருவும் ஒரே நட்சத்திரத்தில் ராகு சாரத்திலே ஏறி இருப்பதால் இவருக்கு ராகு நட்சத்திரத்திலே பிறந்தவர் சிறந்த கணவனாக அமைவார் என்ற விதி இருக்கிறது. எப்பொழுது திருமணம் நடக்கும் என்ற கேள்வி கேட்கும் பொழுது இப்பொழுது குரு தசையிலே கேது புத்தி நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. கேது லக்னத்திலே இருந்தாலும் நீச்சம் பெற்றதாக இருந்தாலும் 12ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட காரணத்தினால் அங்கே தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த குரு பகவான் கோச்சாரத்திலே மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு ஏப்ரல் மாதத்திலே பார்த்தீங்கன்னா 1/5/2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் இந்த ரிஷபராசிக்கு வரும் பொழுது லக்ன தொடர்பை தசாநாதனாகிய குரு பகவான் தருகிறார்.
ஏழாம் பாவத்திலே ராகு இருப்பதால் குரு வரும் பொழுது ராகுனுடைய தொடர்பும் இங்கே உண்டாகிறது. இருந்தாலும் தடை, அட்டமாதிபதி என்பதால் தடை இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த குரு பகவான் லக்னத்திற்கு 1/5/2024 ரிஷபராசிக்கு வரும் பொழுது லக்ன தொடர்பு கிடைக்கும். அதே சமயத்திலே 1/6/24 இரண்டாம் பாவ அதிபதியான புத பகவான் லக்னத்திற்கு 11ஆம் பாவத்திலே நீச்ச ராசியிலே நின்று நீச்ச சாரத்திலே இருப்பதால் குடும்ப அதிபதியாகிய புத பகவான் நீச்ச ராசியிலே நின்று நீச்சம் பெற்று நிற்கக்கூடிய காரணத்தினால் குடும்பம் அமைவதிலே தொடர்ந்து தடை இழுபறி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த புத பகவான் கோச்சாரத்திலே ரிஷபராசிக்கோ மிதுன ராசிக்கோ 1/6/24 முதல் ரிஷபராசி மற்றும் மிதுன ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய காலமானது லக்னம் மற்றும் இரண்டாம் பாவ தொடர்பு கிடைக்கக்கூடிய அந்த காலத்திலே குரு பகவான் ராகு சாரத்திலே ஏறி திசை நடப்பதால் ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர் கணவனாக பொருத்தம் சேர்த்தால் இப்பொழுது இந்த குரு பகவான் ரிஷபராசியில் வரும் பொழுதும் புதன் ரிஷபராசியிலும் மிதுன ராசியிலும் இருக்கக்கூடிய காலத்திலே திருமணம் கூடும், சுப கல்யாணம் நடக்கும் என்பதை இந்த ஜாதகத்திற்கான பலனாக கூறுகிறோம். நீங்களும் அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலமாக யார் கணவனாக வருவார், எப்பொழுது திருமணம் நடக்கும் என்றதை அந்த திருமண காலத்தை தெரிந்து கொள்ளவும், நல்ல கணவன் யார் என்பதை தெரிந்து கொள்ளவும் நீங்கள் 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் தொடர்பில் வரலாம். அப்பா ஜோதிட சூத்திரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை தொடர்ந்து ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. நீங்களும் இந்த வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பில் வந்து அப்பா ஜோதிட சூத்திரம் திருமண பொருத்தம் பார்க்கும் விதிகளை தெரிந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.